Friends, இந்த muthaleetukalam பதிவில் நாம பேச போகிற தலைப்பு ITC result அடுத்தது என்ன? எல்லோராலும் கூர்ந்து கவனிக்கப்படுகின்ற ஒரு நிறுவனம்னு நம்ம சொன்னோம்னாக்கா அது ஐடிசியாக இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. பல பேர் அந்த கம்பெனியினுடைய பங்குகளை அவங்க போர்ட்ஃபோலியோவில் பாதிக்கு மேலே வச்சுருக்காங்க. இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த நிறுவனத்துடைய மதிப்பு மலிவாக இருந்து வருகிறது. மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, இந்த நிறுவனத்தினுடைய வரலாற்று மதிப்பை கம்பேர் பண்ணும்போதும் சரி, ரெண்டு அளவீட்டிலையும் இந்த நிறுவன மதிப்பு குறைவாக இருக்கிறது, பங்கு விலை மலிவாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தை இருக்க முடியாது. ஸோ மார்க்கெட் கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே, கோவிடுக்கு முன்னாடியே பல பேர் இந்த நிறுவன பங்கு மலிவாக இருக்கிறது, இது மற்ற நிறுவனம் போல வளரும், அதுவும் மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனி மாதிரி எஃப்எம்சிஜி டிவிஷனில் வளரும், ஒரு காலகட்டத்தில் இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு எஃப்எம்சிஜி நிறுவனமாகவே பார்க்கப்படும், அப்போ இந்த நிறுவனத்துக்கு எஃப்எம்சிஜி நிறுவன மதிப்பு கிடைக்க வேண்டும், இப்படி அடுக்கிக் கொண்டே போனார்கள் பல பேர். ஒரு நிறுவனத்தை மதிப்பீடு அடிப்படையில் விரும்புறது ஒன்று, அதை ரொம்ப நேசிக்கிறது ஒன்று, அதனுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு பாசிட்டிவ் ஆங்கிளை டெவலப் பண்ணுறது ஒன்று. ஆனால் நம்ம கற்பனையை எந்த அளவு வளர விடணும் அப்படிங்கிறதுல ஒரு டிசிப்ளின் இருக்கணும். அந்த டிசிப்ளின் இல்லாமல் மற்றவங்களை மிஸ்லீடு பண்ணது தான் எனக்கு ஐடிசி பற்றி அதிகம் பேசியவர்கள் மீது கோபம். அவர்களுக்கு தெரிந்ததே இவ்வளவுதான், அதுதான் பிரச்சனை. ஒரு கம்பெனி டைவர்சிஃபைடாக இருக்கு, அதில் எக்கச்சக்க டிவிஷன்ஸ் இருக்கு. ஒரு டிவிஷன் ப்ராஃபிட்டில் மோஸ்ட் ஆஃப் the மணியை கொண்டு வருது, இன்னொரு டிவிஷன் பெரிய ப்ராஃபிட் கொண்டு வரதே இல்லை. ப்ராஃபிட் கொண்டு வர டிவிஷனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி 1 ரூபாய் சேல்ஸ் பண்ணால் 75 பைசா லாபம். இன்னொரு டிவிஷன் 1 ரூபாய் சேல்ஸ் பண்ணால் 9 பைசா லாபம். இந்த ரெண்டு டிவிஷன் தான் சிகரெட்டும் எஃப்எம்சிஜியும். மற்ற டிவிஷன்ஸில் பேப்பரில் தான் ஹையஸ்ட் மார்ஜின் இருக்குது. ஹோட்டல்லாம் ட்ரெடிஷ்னலாக லோ மார்ஜின் Business. ஐடி வளர்ந்து வர்ற ஒரு டிவிஷன். அக்ரி Business லோ மார்ஜினாக இருந்தாலும் ஹை க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு டிவிஷன். அந்த க்ரோத்தில் அப்சல்யூட் ப்ராஃபிட் க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு டிவிஷன். இதுதான் இந்த நிறுவனத்தினுடைய ஸ்ட்ரக்சர். ஆனால் உங்களுக்கு சொல்லப்பட்டது என்ன? எஃப்எம்சிஜி தான் இந்த நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், இதுதானே சொல்லப்பட்டது. தினம் வீடியோலையும் ட்விட்டர்லையும் இந்த ப்ராடக்ட் இந்த கடையில் நான் பார்த்தேன், இந்த ஷெல்ஃபில் இது இருந்தது, இதை எல்லாரும் வாங்குறாங்க, இப்பி நூடுல் வந்து மேகியோட பெரிய போட்டி போடுது, இப்படி அபத்தங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்னுடைய அப்ஜெக்ஷனே, மற்றவங்களை இந்த மாதிரி மிஸ்லீடு பண்ணக்கூடாது, அவங்கள ரொம்ப ஓவராக எக்ஸைட் பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சதுனா கூட அதை சொல்லும்போது ஒரு டிசிப்ளின் இருக்கணும். சொல்லும்போது டிசிப்ளின் இருந்தால் தான் அதை கேட்டு பங்கை வாங்கும்போது இன்னொருத்தனுக்கு அந்த டிசிப்ளின் இருக்கும். நீங்கள் சொல்லும்போது இன்டிசிப்ளின்டா மணிக்கு ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி சொன்னீங்கன்னா கேட்குறவன் என்ன ஆவான்? இதுதான் உண்மைன்னு சத்திய வாக்குன்னு நினச்சி அந்த பங்கை கண்ணை மூடிட்டு வாங்குவான். இதுதான் நடந்திருக்கு. சரி, இதெல்லாம் நடந்து போச்சு, எக்ஸ்பெக்டேஷன் மீட் ஆகலை, மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சு, ஐடிசி அங்கேயே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த மூன்றாவது காலாண்டினுடைய ரிசல்ட் வந்திருக்கிறது. இதில் ஒரு நல்ல செய்தி இருக்குது. அந்த செய்தி என்னன்னா, இந்த கம்பெனியுடைய மெயின் Business சிகரெட் மறுபடியும் வால்யூம் அண்ட் வேல்யூ குரோத் அடைய ஆரம்பித்திருக்கிறது. கோவிடுக்கு முன்னாடி இருந்த அளவை விட 4-5 விழுக்காடு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு அளவீட்டை எட்டி இருக்கிறது. இனி வரும் காலகட்டத்திலையும் சிகரெட்டில் வால்யூம் வேல்யூ ரெண்டுத்திலையும் வளர்ச்சி இருக்கும் என்று நமக்கு சொல்லப்படுகிறது, நம்பிக்கையும் ஏற்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் மற்ற எல்லா டிவிஷன்லையும் கோவிட் பாதிப்பு நீங்கி வருகிறது, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, எஃப்எம்சிஜி என்ன ஆச்சு? எஃப்எம்சிஜி அதே போல வளர்கிறது, ஆனால் லாபம் குறைகிறது. மார்ஜின் 50 பேசிஸ் பாயிண்ட் குறைஞ்சிருக்கு இந்த காலாண்டில். வளர்ச்சி இருந்த வளர்ச்சி ஸ்டெடியாக இருக்குது. ஸோ எக்ஸைட்டிங்காக நமக்கு சொல்லப்பட்ட கதைகள் கட்டுக்கதைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கட்டுக்கதைகள் என்றால் அது நிறைவேறுவதற்கு, அந்த கதை நிஜமாவதற்கு ரொம்ப நாள் ஆக போகுது, ஏதோ ஓரிரு காலாண்டில் வரப்போகிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு 2019 சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம 22ல் இருக்கோம். 3 வருஷத்துல இந்த டிவிஷன் பெருசா ஒன்றும் பண்ணல, மற்ற டிவிஷன் கீழே போயிட்டு மேலே வந்துருச்சு. மேலே வரும்போது மற்ற டிவிஷன்ஸ் இன்னும் அதிக வளர்ச்சியை கொடுக்கக்கூடும் என்ற ஒரு அறிகுறி நமக்கு இன்னைக்கு கிடைக்குது. நான் இதில் குறிப்பாக ஒரு 4 டிவிஷனை பற்றி சொல்ல போகிறேன். முதல்ல யாருமே எதிர்பார்க்காத பேப்பர் டிவிஷன். பேப்பர் டிவிஷனில் நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது, வளர்ச்சியும் மீண்டும் திரும்பி இருக்கிறது அப்படிங்கிறது தான் குட் நியூஸ். ரெண்டாவது டிவிஷன் ஐடி டிவிஷன். ஐடியில் 21% க்ரோத் இருக்குது. ஐடிசி ஐடி டிவிஷனை பற்றி அதிகம் பேசாத போதும் மார்க்கெட் ஸ்லோவாக ஐடி டிவிஷனை பற்றி இப்போ அடையாளம் காண துவங்கி இருக்கிறது. மூன்றாவதாக சொல்லக்கூடிய division agri division. 2x growth இருக்குது அக்ரி டிவிஷனில். அக்ரி டிவிஷன் லோ மார்ஜின் பிஸ்னஸாக இருந்தாலும் ஏற்றுமதி சார்ந்த ஒரு டிவிஷன். இந்தியா இன்னைக்கு அக்ரி எக்ஸ்போர்ட்டில் பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. நல்ல சக்சஸையும் இந்தியா அக்ரி எக்ஸ்போர்ட்டில் கண்டிருக்கிறது. சென்ற ஆண்டு இந்தியன் அக்ரி எக்ஸ்போர்ட் வரலாற்றில் இல்லாத அளவு அதிகமாக இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். ஸோ அக்ரி எக்ஸ்போர்ட்டில் இந்த அக்ரி டிவிஷன் நல்ல வளர்ச்சியை காட்டுகிறது. மார்ஜின் குறைவாக இருந்தாலும் அப்சல்யூட் ப்ராஃபிட் நல்ல வளர்ச்சியை காணும் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய அறிகுறிகள். அடுத்தது எஃப்எம்சிஜிக்கு வருவோம். எஃப்எம்சிஜியில் 9% தான் குரோத் இருக்குது. அதுவும் வேல்யூ சார்ந்து இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. என்ன நம்ம எதிர்பார்த்தோமோ அது நடக்கலை. வால்யூம் எந்த அளவுக்கு வளரும்னு நம்ம நினைச்சோமோ அது நடக்கலை. நமக்கு சொல்லப்பட்ட அந்த பிம்பங்கள் நிற்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மார்ஜின் குறைஞ்சிருக்கு. இனி வரும் காலாண்டுகளில் ஐடிசியில் எல்லா எஃப்எம்சிஜி கம்பெனிக்கும் பணவீக்கத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ எஃப்எம்சிஜியில் ப்ராஃபிட் குரோத் எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு வரும் காலாண்டுகளில் உடனடியாக கிடைக்குமா என்பது கேள்விக்குரியே. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் குறைச்சிக்கணும். லாஸ்ட்டாக சிகரெட்டுக்கு வருவோம். ஐடிசிக்கு main business driver, main cash flow engine cigarette தான். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நான் சொன்னது போல் 1 ரூபாய் சிகரெட் விற்றாக்கா 75 பைசா லாபம். ஸோ காஸ்டே இல்லாத ஒரு ப்ராடக்ட் தான் சிகரெட். ஆனால் சிகரெட்டில் ஐடிசி சந்தித்து வந்த ஒரு சிக்கல் என்னென்னா, நிறைய ஸ்மகிள்டு இம்போர்ட்ஸ் இருந்தது. அதே போல் மார்க்கெட்டில் லோவர் ப்ரைஸ்ட் பிராண்ட்ஸ், அதாவது அவர்களுடைய போட்டியாளர்கள் விஎஸ்டி போன்ற நிறுவனங்கள் விற்கக்கூடிய பிராண்ட்ஸ் மார்க்கெட் ஷேரை கெயின் பண்ணிச்சு. இது பொருளாதாரம் ஸ்லோ ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில். ஆனால் கோவிட் இதை மாற்றி இருக்கிறது என்பதுதான் இந்த காலாண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. இதில் ஐடிசி செஞ்ச ஒரு மேனேஜ்மெண்ட் சேஞ்சை நம்ம கவனம் கொள்ள வேண்டும். சஞ்சீவ் பூரி மெயினாக எஃப்எம்சிஜியில் இருந்தவர். ஸோ சிகரெட் பிஸ்னஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக ஏற்கனவே விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸில் எம்டியாக இருந்த தேவராஜ் லெஹரிங்கிறவரை இவங்க இந்தியன் டொபாக்கோ டிவிஷனுக்கு சிஓஓ, சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் பதவிக்கு நியமிக்கிறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா டிசம்பர் 10, 2020. ஒரே ஆண்டில் லெஹரி ஐடிசியினுடைய சிகரெட் பிஸ்னஸை மறுபடியும் ட்ராக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ட்ராக் ரெக்கார்டு உள்ள நபர் தான் இவர். விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் அதுவும் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோனுடைய ஒரு சப்சிடரியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு சிகரெட் கம்பெனிஸை இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் தான் இந்தியாவில் வழி நடத்துகிறார்கள். ஸோ அவர் இந்த கம்பெனியில் ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸை கொண்டு வந்தார், நல்ல வால்யூம் குரோத்தை கொண்டு வந்தார். இந்த கம்பெனியினுடைய ஒரு வளர்ச்சியை அந்த பாதையை அமைத்து அதோட எம்டியாகவும் இருந்தார். ஆனால் அந்த எம்டி பதவியை விட்டுட்டு ஐடிசியில் ஒரு சிஓஓ பதவிக்கு அவர் வந்திருக்கிறார் என்றால் ஐடிசியினுடைய சிகரெட் Business எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, சிகரெட் பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் கொண்டு வந்தால் அவர் நிறுவனத்தினுடைய அடுத்த தலைவராக கூட ஆகக்கூடும். இப்படி ஒரு மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் ஐடிசி பண்ணி அதோட ரிசல்ட்டையும் இப்போ நமக்கு காட்டியிருக்கிறது. இந்த ரிசல்ட் தொடர வேண்டும். தொடர்ந்தால் நிச்சயமாக ஐடிசியினுடைய மதிப்பு சிகரெட் டிவிஷனுடைய ப்ராஃபிட் குரோத்னால உயரக்கூடும். மற்ற டிவிஷன்ஸ் எந்த அளவுக்கு இந்த சிகரெட் டிவிஷனோட ப்ராஃபிட் குரோத்தை சப்போர்ட் பண்ணுறதுங்கிறதா நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மற்ற டிவிஷன்ஸோட ப்ராஃபிட் குரோத் இன்னும் நல்லா இருந்ததுனாக்கா நிச்சயமாக ஐடிசியினுடைய மதிப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய 2,83,000 கோடியிலிருந்து அதிகரிக்கக்கூடும் என்பதே என்னுடைய கருத்து. இன்னொரு முக்கியமான ஒரு தகவல், பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஐடிசி ரெக்கார்ட் டேட் வச்சிருக்காங்க. 5 ரூபா 25 பைசா டிவிடெண்ட் நமக்கு கிடைக்கும். இதற்கு நம்ம பங்குகளை வாங்கக்கூடிய கடைசி தேதி பிப்ரவரி 11 வெள்ளிக்கிழமை. ஸோ ஃப்ரைடே the 11th வரைக்கும் நீங்கள் ஐடிசி ஷேர்ஸை வாங்கினீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பில் உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். ஸோ 5 ரூபா 25 பைசா நமக்கு டிவிடெண்டாக கிடைச்சிரும். ஸோ இதையும் நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். ரொம்ப நாளைக்கு எஃப்எம்சிஜி கை கொடுக்கும், எஃப்எம்சிஜினால இந்த நிறுவன மதிப்பு கூடும் என்று சொல்லப்பட்ட அந்த பிம்பம் உடைந்தாலும் சிகரெட் பிஸ்னஸும் சரி, அக்ரி பிஸ்னஸும் சரி, ஐடி பிஸ்னஸும் சரி, ஹோட்டல் பிஸ்னஸும் சரி, பேப்பர் பிஸ்னஸும் சரி, ஐடிசியினுடைய எதிர்காலத்தை பற்றிய எதிர்பார்ப்புகளை இப்பொழுது மறுபடியும் பிரகாசமாக ஆக்கியிருக்கின்றன. நிச்சயமாக இதே ஒரு ட்ரெண்டில் போச்சுனாக்கா மார்க்கெட் ஐடிசியை பற்றிய தன்னுடைய கணிப்பை மாற்றிக்கொண்டு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஆனால் இதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அதை மீண்டும் சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். கட்டுக்கதைகள், பிம்பங்கள் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ல எவ்வளவுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும், நம்ம மைண்டை எப்படி ராங் எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ண வைக்குங்கிறத இந்த ஐடிசியின் மூலமாக ஒவ்வொருத்தரும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இனி தொடர்ந்து இந்த மாதிரி ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி நின்று நம்முடைய சானிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். யாராவது மென்டல் மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்மளும் மைண்டில் வாங்கிக்கிட்டு அதை நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ல கண்மூடித்தனமாக எடுத்து செல்லக்கூடாது. ஐடிசி ஒரு ஸ்ட்ராங் கம்பெனி, டைவர்சிஃபைட் கம்பெனி, அதில் நிறைய இன்ஜின்ஸ் இருக்குது, அதனால நம்ம தப்பிச்சோம். இதே ஒரே இன்ஜின் உள்ள ஒரு நிறுவனத்தில் தப்பான பிம்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் தோல்வி அடைஞ்சிரும். அதை மனதில் கொண்டு இனி வரும் காலங்களில் ரொம்ப ஹைப் பண்ணக்கூடிய சில எண்ண ஓட்டங்களை தவிர்த்து லாஜிக்கலாக காமாக திங்க் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் வெற்றி நிச்சயம். தொடர்ந்து இந்த பயணத்தை நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.